പഞ്ചവർണ കിളി പറന്നേ തുഞ്ചൻ പറമ്പിൽ നിന്നും ഒരു പഞ്ചവർണ കിളി പറന്നേ കേൾക്കണോ പ്രിയ കൂട്ടരേ അവൾ കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ അവൾ കൊഞ്ചി കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ കേൾക്കണോ പ്രിയ കൂട്ടരേ അവൾ കൊഞ്ചി കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ കേൾക്കണോ പ്രിയ കൂട്ടേ അവൾ കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ അവൾ കൊഞ്ചി കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ കൊച്ചി കണ്ട് കോട്ട കണ്ട് കൊച്ചിയിൽ അഴിമുഖം കണ്ടേ ഒരു കൊച്ചിക്കാരി പെണ്ണിനെ കണ്ടേ കൊച്ചി കണ്ട് കോട്ട കണ്ട് കൊച്ചിയിൽ അഴിമുഖം കണ്ടേ ഒരു കൊച്ചിക്കാരി പെണ്ണിനെ കണ്ടേ ியூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ்ச கத அவள் கொஞ்சி கொஞ்சில் பரஞ கதா கேட்கணும் அவள் கொஞ்சில் பரஞ கத அவள் கொஞ்சி கொஞ்சில் பதா கொல்லம் கண்டு இல்லம் கண்டு ஆலப்புழையும் கண்டே அம்பலப்புழ வேலையும் கண்டே கொல்லம் கண்டு இல்லம் கண்டு ஆலப்புழையும் கண்டே அம்பலப்புழ வேலையும் கண்டே கேட்கணோ பிரிய கூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ கதா அவள் கொஞ்சி கொஞ்சி பரஞ கதா கேட்கணோ பிரியக்கூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ கதா அவள் கொஞ்சி கொஞ்சி கதா பள்ளி கண்டு பழனி கண்டு மலையும் கண்டே அதில் அது தபசிக்கண பெண்ணின கண்டே பள்ளி கண்டு பழனி கண்டு மலையும் கண்டே அதில் அது தபசிக்கண பெண்ணின கண்டே கேட்கணும் பிரியகூட்டரே அவள் கொஞ்சி கதா அவள் கொஞ்சி கொஞ்சி பதா കേൾക്കണോ പ്രിയ കൂട്ടലേ അവൾ കൊഞ്ചിൽ പറഞ്ഞ കഥ അവൾ കൊഞ്ചിൽ കൊഞ്ചി പറഞ്ഞ കഥ ആലുവ മണപ്പുറത്ത് ശിവരാത്രി മഹോത്സവം കണ്ടേ ആലുവ പുഴയും കണ്ടേ ആലുവ മണപ്പുറത്ത് ശിവരാത്രി മഹോത്സവം കണ്ടേ ஆலுவா புழையும் கண்டோ பிரியக்கூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ கத அவள் கொஞ்சில் கொஞ்சில் பரஞ கதா கேக்கணும் பிரியக்கூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ கத அவள் கொஞ்சில் கொஞ்சில் பரஞ கதா கேக்கணும் பிரியக்கூட்டரே அவள் கொஞ்சில் பரஞ கத